என்ன வீடியோனா ஒன்றும் இல்லைங்க, சும்மா சாப்பிட்றோம், அதான் ஒரு வீடியோவாக போடலான்ட்டு போடலாம். சரி, இப்போ அவங்க வந்து அதுக்கு கடிச்சிக்கிறதுக்காக நான் முட்டை பொரியல் கேட்டேன், முட்டை பொரியல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மக்களே சாப்பிடுங்க. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், மறக்காமல் டிஎஸ் ஹார்ட்பீட் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொன்று இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை செய்யலான்ட்டு இருந்தோம். ஆனால் முட்டை நம்ம நேரம் பார்த்தா முட்டை கடையில் முட்டை இல்லை. என்ன இப்போ தான் வந்து உட்காந்துருந்தா அப்படி பாருங்கள், போன உடனே ஃபோனை எடுத்து நோண்டுவா அப்படி. பாப்பா பேர் என்ன தெரியுங்களா? பாப்பா பேர் சொல்லிடு.
எப்படி சிவானி எழுதிட்டேன்.
சிவானி சொல்லு.
இங்கே பாருங்க.
ஹாய் கைஸ், வணக்கம். இது உங்கள் MK all in all YouTube channel. இப்போ இந்த சேனலுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க தெரியுமா? உங்கள் பொண்ணான கையால் என்ன பண்ணுவீங்க? பெல் பட்டனை அமுக்கி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்றைக்கி என்ன வீடியோனா ஒன்றும் இல்லைங்க, சும்மா சாப்பிட்றோம், அதான் ஒரு வீடியோவாக போடலான்ட்டு போடலாம். சரி, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மத்தியானம் சாப்பிட போகிறோம். அது குழம்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா கீரை குழம்பு நம்ம ஒய்ஃப் செஞ்சது. இப்போ அவங்க வந்து அதுக்கு கடிச்சிக்கிறதுக்காக நான் முட்டை பொரியல் கேட்டேன், முட்டை பொரியல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்னடா இது கீரைக்கு போய் முட்டை பொரியல்னு கேட்காதீங்க. நம்மளுக்கு கடிச்சிக்கிறதுக்கு எதாவது இருந்தால் தான் நம்மளுக்கு இறங்கும். ஓகே, இவங்க தான் நம்ம ஒய்ஃபு. இவங்க வந்து ஏற்கனவே பார்த்துக்குங்க, இவங்க வந்து ஏற்கனவே டிஎஸ் ஹார்ட்பீட் யூடியூப் சேனல்னு ஒன்று நடத்திட்டு இருக்கிறாங்க. அதில் சமையல், வெளியே போய் ஏதாவது இந்த ஒரு கோயில், இந்த டூர் இந்த மாதிரி போகிற மாதிரி ஏதாவது இருந்தாலும் அவங்க வந்து விளாக் மாதிரி எடுத்து போடுவாங்க. அது போக இது இந்த ஏடு பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது விளம்பரம் பண்ணுறது, கடை விளம்பரம் எது இருந்தாலும் பண்ணித்தராங்க. ஏன்னா அவங்க முதல்ல அந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. யூடியூப்பில் வந்து விளம்பரம் பண்ணுறது, இந்த எண்ணெய் மிஷின் இருக்குல்லங்க, இந்த எண்ணெய் மிஷின் வந்து விளம்பரம் பண்ணுற மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க ரிட்டையர் ஆகிட்டாங்க. சாரி, ரிட்டையர் ஆகலை, வேலையிலேருந்து நின்ட்டாங்க. ஏன்னா குழந்தைங்க சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டு நின்ட்டாங்க. சரி, சும்மா இருக்கிறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணலான்ட்டு இந்த மாதிரி யூடியூப் ஒன்று தொடங்கி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஓகே கைஸ், இப்போ அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசுவாங்க பாருங்கள்.
Hi guys, welcome to our channel அப்படின்னு சொல்லி சொல்லி பழக்கமாயிடுச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்கா, நம்ம ஹஸ்பண்டுக்காக கீரை குழம்பு வச்சுருந்தேன். கீரை குழம்புல தொட்டுக்க எது இல்லைனாலும் கீரை குழம்பு சாப்பிட்லாம். ஆனால் எங்கள் வீட்டில் கீரை குழம்புக்கு ஆட்டி எந்த ஒரு சாப்பாடு சாப்பிட்டாலும் தொட்டுக்க ஒன்று வேணும், கண்டிப்பாக அவருக்கு இருந்தே இருக்கணும். அப்போ தான் அவருக்கு தொண்டையில் இறங்கும். ஸோ அதனால் இன்றைக்கி அவருக்காக முட்டை பொடி மாஸ் பண்ணுறதுக்காக நான் வெங்காயத்தை கட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வாங்க அவர் எப்படி செய்கிறாருன்னு சொல்லிட்டு அவரையே செய்ய வைக்கலாம். நமக்கு உடம்பு சரியில்லாததுனால நம்ம எந்த வேலையும் அதிகமாக செய்யறதில்ல. ஸோ வாங்க அவரே செய்யட்டும் பார்க்கலாம். பிரியாணியிலேருந்து எல்லாமே செம்மையாக செய்வார். ஸோ நான் பிரியாணிக்கே அவருக்கு அவரோட பிரியாணிக்காக நான் அடிக்ட் ஆகிட்டேன். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் பிரியாணி தேவை, பிரியாணி ஆர்டர் வேணும்னாக்கா நீங்கள் அவருக்கு கால் பண்ணுங்கள். அவரோட நம்பர் ஸ்க்ரீனில் போட்டுருவார். ஸோ நீங்கள் நம்பருக்கு கால் பண்ணிங்கனாக்கா அவர் உங்களுக்கு பிரியாணி ஆர்டர் செஞ்சு கொடுத்துருவாரு. ஓகே.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முட்டை செய்யலான்ட்டு இருந்தோம். ஆனால் முட்டை நம்ம நேரம் பார்த்தா முட்டை கடையில் முட்டை இல்லை. என்ன பண்ணுறதுங்க? அதனால் பாருங்கள், அப்பா வந்து வடை வாங்கிட்டு வந்தார். அதனால் ஏதோ சரி வடையும் கடிச்சு சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான். என்ன பண்ணுறது, நம்மளுக்கு அவ்வளோதான் கொடுத்து வச்சுருக்குது. ஓகே, இப்போ நம்ம எப்பயும் போல் சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியதா. என்ன பண்ணுறது, முட்டைக்காக ஆசைப்பட்டால் கடைசி முட்டை இல்லை. சரி வாங்க சாப்பிட்லாம், எல்லோரும் சாப்பிடுங்க வாங்க. மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பர் சூப்பர் வீடியோ உங்களுக்கு வரும், நல்ல நல்ல வீடியோ வரும். இனி நல்லா டெவலப்பாக பண்ணலான்ட்டு இருக்கிறோம். அதனால் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் பொண்ணான கையால் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஓகே ஓகே, நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே மக்களே சாப்பிடுங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது வந்து கீரை. கீரை வந்து நல்லா அரைச்சி வேக வச்சு அரைச்சி கீரை சட்னி மாதிரி பண்ணிக்கிறோம். கூட வந்து பார்த்திங்கன்னா அதோ வடை, அப்புறம் ஊறுகாய், நார்த்தங்காய் ஊறுகாய், இதெல்லாம் வச்சு தான் இன்றைக்கி சாப்பிட்றோம். என்னடா அழுகுறன்னு நினைக்காதீங்க, வெங்காயம் உரிச்சாங்க, அதான் அழுகாச்சி வந்துடுச்சு. ஓகே, எல்லோரும் சாப்பிடுங்க. மறக்காமல் டிஎஸ் ஹார்ட்பீட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொன்று மறந்துட்டேன், இன்னொரு சேனல் இருக்குது, நம்ம ஷார்ட்ஸ் வீடியோக்காக போட்டுக்கிறோம். அந்த சேனல் பேர் வந்து தர்சன் சிவானி பிளாக். ஓகே, அந்த சேனலில் பாருங்கள். அதில் ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய நிறைய ஜோக்கான ஷார்ட்ஸ் வீடியோலாம் வரும். இன்னி அதில் வந்து மெயின் வீடியோலாம் போடலான்ட்டு இருக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. TS heartbeat YouTube channel, Darshan Shivani vlog, அப்புறம் MK all in all. Okay, இந்த 3 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் பொண்ணான கையால் என்ன பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே, ஹாய் மக்களே, வணக்கம் மக்களே. இது வந்து உங்கள் MK all in all channel. Okay, இது இந்த சேனலுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? உங்கள் பொண்ணான கையால் என்ன பண்ணணும், பெல் பட்டனை அமுக்கி விட்றணும், சப்ஸ்கிரைப் பண்ணிடணும். பண்ணிடுவீங்கன்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஏன்னா நீங்கள் வந்து MK all in all YouTube சேனலோட சப்ஸ்கிரைபர், அதனால் பண்ணிடுவீங்க. ஓகே, இப்போ மதியானம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீரை சட்னி மாதிரி அரைச்சி வச்சுருந்தாங்க, அது சாப்பிட்டோம். முட்டை செய்யலான்னு பார்த்து முட்டை வாங்க போனால் முட்டை இல்லாமல் போச்சு, அது பார்த்தோம். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட் ஆகி போச்சு. இன்றைக்கி நைட்டுக்கு வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா வீட்டில் மாவு அரைச்சி வச்சுருக்குறாங்க. எப்பயும் போல் மாவு அரைச்சி வச்சுருக்குறாங்க. இதே தான் மாவு தான் எப்பயுமே, இட்லி தோசை தான். என்ன பண்ணுறது, நம்ம நிலமை சாப்பிட்டு தான் ஆகணும். ஓகே, அடுத்து அதுக்கு குழம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா தக்காளி சட்னி செய்கிறாங்க. அது நான் நல்லா செய்வேன். இன்றைக்கி அவங்க நம்ம ஒய்ஃபே செய்யலான்னு செய்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி செய்கிறாங்கன்னு. ஓகே, இப்போ வந்து நம்ம குழந்தைங்க பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இதான் நம்ம பையன். பேர் என்ன தர்சனும்? பேர் தர்சன்.
தடித்தேன்.
தர்சன் சொல்லணும் சரியா? ஓகே, எல்லா மக்களுக்கெல்லாம் ஆய் சொல்லு.
ஹாய்.
இப்போ தான் படித்து முடித்து இப்போ தான் வந்து உட்காண்ட்ருந்தா. அப்படி பாருங்கள், ஃபோன் உடனே ஃபோனை எடுத்து நோண்டுவா. அப்படி அவர் கொஞ்ச நேரம் நோண்டிட்டு தான் தூங்குவா. அப்படி அடுத்தது நம்ம பாப்பா பேர் என்ன தெரியுங்களா? பாப்பா பேர் சொல்லிடு.
எப்படி சிவானி எழுதிட்டேன்.
சிவானி சொல்லு.
இங்க பாருங்க.
பாருங்கள், எங்கள் பாப்பா இப்போ வந்து ஸ்லேட்டு வாங்கி கொடுத்துருக்குறோம். ஏன்னா இப்போ சத்துணவு தான் போயிட்டுருக்கு.
இது இது
அப்படி அதனால் சும்மா ஸ்லேட்டு வாங்கி இப்போ எழுத கொடுத்துருக்குறோம்.
இது நான் எழுதிச்சேன்.
அவங்க எழுதி இப்போ பழகிட்டு இருக்காங்க. என்ன எழுதிக்கிற பாப்பா?
இதோ.
இங்கே காட்டு, மக்கள்கிட்ட காட்டு. பாருங்கள், இப்படி தான் காட்டுறாங்க. அடுத்தது நம்ம சாப்பாடு செய்யிட்டோம். சாப்பாடுங்கிற டிஃபன் செய்யிட்டோம், சாப்பிட்லாம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே மக்களே, பாருங்கள் நம்ம வீட்டில் செஞ்சுட்டு இருக்கிறதுன்னு பாருங்கள். என்ன செய்கிறீங்க?
நானா தக்காளி குழம்பு வச்சுருக்கேன்.
ஆ,
தக்காளி குழம்பு வச்சிட்ருக்கேன். ஸோ இப்போ அதுக்கு நம்ம கறி குழம்பு மாதிரி வச்சிட்ருக்கேன்.
அப்படியா?
அதுக்கு தேங்காவை அரைச்சி ஊற்றிக்கலாம்.
சரி, Okay okay. இது வந்து சமையல் நிகழ்ச்சி கிடையாது.
நான்
இது வந்து சும்மா மக்களுக்காக யதார்த்தமாக இது நேச்சுரலான வீடியோ. இது. இதுக்காக சமையல் வீடியோ போட்டுருவாங்க விட்டா. அதனால தான் நான் வந்துட்டேன் மக்களே. பார்த்தீங்களா? இருங்க மக்களே, நான் மூஞ்சி காட்டிக்கிறேன். அது சமையல் இது வந்து சமையல் வீடியோ கிடையாது. இது வந்து நம்ம நேச்சுரலாக நம்ம வீட்டில் என்ன நடக்குது அதான் போட்டு காட்டுறேன். அவங்க விட்டா சமையல் செஞ்சு காமிச்சிருவாங்க.
மக்களே, எங்க அப்பா கொஞ்சம் சாப்பிடு மக்களே.
ஓகே மக்களே, இப்போ மக்களே நம்ம அடுத்து சாப்பிட்லாம். வர சமையல் ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்களா? தோசை செய்கிற சாப்பிட சொல்லியிருந்தோம் பாருங்கள்.
எனக்கு தெரியுது.
தோசையும் தக்காளி சட்னியும். என்ன பண்ணுறது, சாப்பிட்டு தான் ஆகணும். வயிறுன்னு ஒன்று இருக்குது. ஓகே, சாப்பிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே, நீங்களும் சாப்பிடுங்க. ஓகே, குழம்பு சூப்பராக இருக்குது. ஓகே, நான் சாப்பிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே, இந்த சேனல் எப்படி இருக்குது? இந்த சேனல் வந்து பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இன்னொன்று வந்து இந்த சேனல் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறேன். இனி போக போக வீடியோ சூப்பர் சூப்பர் வீடியோ, பட்டை கலப்புறமான வீடியோலாம் வரப்போகுது.
அதான் பிடிக்கும்.
அந்த பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.
வேணாம்,
ஓகே, பண்ணிருன்னு நினைக்கிறேன்.
நான் என்ன மட்டும் பண்ணுவேன்?
பாப்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன பண்ண சொல்லிடு?
லைக் பண்ணுங்க, பட்டனை கிளிக் பண்ணுங்க.
ஆ?
லைக் பண்ணுங்க,
மறக்காம
திரும்ப பட்டனை கிளிக் பண்ண மறக்காம
இனி இந்த மாதிரி யதார்த்தமான நேச்சுரலாக நடக்கிற வீடியோலாம் வரும், பாருங்கள். அடுத்தது உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோவில் வந்து என்ன தப்பு இருக்குது, இந்த வீடியோ எப்படி நல்லா இருக்குதுங்கிறதெல்லாம் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா தான் நாங்கள் திருத்திக்க முடியும். அடுத்தது இந்த இப்போ எம்கே all in all channel பேர் நல்லா இருக்கா, அதையும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா அதையும் நல்லா இருந்தால் அதையும் வச்சுக்கலாம், இல்லைன்னா மாற்றிக்கலாம். ஓகே ஓகே, எம்கேனா என் பேர் மணிகண்டன், அதனால் எம்கேன்னு வச்சுருக்கிறேன். ஆல் இன் ஆல்னா எல்லாமே சேனலில் வந்து எல்லாமே வரும், அதனால தான் all in all வச்சுருக்கிறேன். சேனலில் என்ன சமையல், இந்த வெளியே போய் பண்ணுற விழாக்கு, அப்புறம் அந்த விளம்பரம் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே வரனால தான் இந்த சேனலுக்கு all in all வச்சுருக்கிறேன். மொத்தம் என் பேர் சேர்த்து எம்கே all in all வச்சுருக்கிறேன். சேனல் பேர் நல்லா இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் இந்த சேனலில் என்னென்ன நான் போடலான்னு நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் எம்கே. ஓகே, பாய்.